தமிழகத்தில் முதன் முறையாக சோலார் மின்சக்தி மூலம் பசுமை காவல் நிலையமாக மாற்றி அமைக்கப்பட்ட கானாவிலக்கு காவல் நிலையத்தை திண்டுக்கல் சரக டிஐஜி 21ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் கானாவிலக்கு காவல் நிலையத்தில் தற்சார்பு பசுமை ஆற்றல் காவல் நிலையமாக மாற்றி அமைக்கும் வகையில் காவல் நிலையத்தில் சோலார் மின்சக்தி அமைத்து அதன் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்திலேயே முதன்முறையாக தற்சார்பு பசுமை ஆற்றல் மூலம் சோலார் மின்சக்தி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த காவல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திண்டுக்கல் சரக டிஐஜி சுவாமிநாதன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதில் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்நேகப்பிரியா கலந்து கொண்டார். பின் திண்டுக்கல் சரக டிஐஜி சுவாமிநாதன் மற்றும் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்நேகப்பிரியா கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தமிழகத்தில் முதல் முறையாக காவல் நிலையத்தில் சோலார் பேனல் அமைக்கப்பட்டு அதன் மூலம் காவல் நிலையத்திற்கு தேவையான மின்சார தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சோலார் மின்சார உற்பத்தி அமைக்கப்பட்டதால் காவல் நிலையத்தில் 1300 யூனிட் கரண்ட் சேமிக்கப்படும் என தெரிவித்தார். இந்த காவல் நிலையத்தை முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு தமிழகத்தில் அனைத்து காவல் நிலையங்களும் பசுமை ஆற்றல் வழியில் சோலார் மின் உற்பத்தி அமைக்கும் முயற்சியை எடுக்கப் போவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கஞ்சாவை முற்றிலும் ஒழிப்பதற்கு போலீசார் மட்டும் நடவடிக்கை எடுத்தால் போதாது, பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் மட்டுமே தேனியில் கஞ்சா இல்லாத மாவட்டமாக மாற்ற முடியும் என்று தெரிவித்தார். மேலும் காவல்துறை வழங்கியுள்ள செயலி மூலம் கஞ்சா குறித்து பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
மாவட்டத்தில் கானாவிலக்கு காவல் நிலையத்தில் முன்மாதிரியாக கிரீன் போலீஸ் ஸ்டேஷன், அதாவது இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கரண்ட் கன்சம்ஷனை குறைக்கிறதுக்காக சோலார் பேனல்ஸை நிறுவி அந்த சோலார் பேனல்ஸில் வரக்கூடிய கரண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு புதிய முயற்சியாக எடுத்திருக்கோம். இது ஒரு தமிழ்நாட்டிலே முதல் முறையாக இந்த காவல் நிலையத்தில் இந்த முயற்சி எடுத்து சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூலம் இதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இதனால் வந்து எங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறப்போ ஒரு 1300 யூனிட்ஸ் கரண்ட் செலவாகுது, அதை சேவ் பண்ணணும். அது இல்லாமல் இப்போ வரக்கூடிய காலங்களில் பார்க்குறப்போ எல்லாமே நம்ம வந்து ரெனியூவபிள் எனர்ஜி போயிட்டுருக்கோம். நம்ம மோட்டார் சைக்கிள்லேருந்து கார்லேருந்து எல்லாமே பேட்ரி ஆப்ரேட்டட் வெஹிக்கிள்ஸ் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஃப்யூச்சரில் இது தேவைப்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது வந்து ஒரு மாடல் போலீஸ் ஸ்டேஷனாக கன்சிடர் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இந்த கரண்ட் கன்சம்ஷனை குறைக்கிறதுக்காக எல்லாமே பிஎல்டி ஃபேன்ஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் சென்சாரில் சுவிட்சஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், அதே சிவேஜ் வந்து செக்ரிகேஷன்ஸ் எல்லாமே புது முயற்சியாக எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ வருங்காலங்களில் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இந்த ஒரு முன்மாதிரியாக கொண்டு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thank you. இது வந்து ஒரு முன்மாதிரியாக தான் இப்போ எடுத்திருக்கோம். அது வந்து எப்படி இருக்குது என்னங்கிறத ஸ்டடி பண்ணிவிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். ஸோ மற்ற ஸ்டேஷனுக்குலேயும் அதை நம்ம
தமிழ்நாட்டிலே இங்கே மட்டும்தான்.
ஃபஸ்ட் டைம் இது ஒரு மாடலாக நம்ம எடுத்து பண்ணியிருக்கோம். CSR funding contribution.
Sir, Theni மாவட்டத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து கஞ்சாக்கள் எல்லா ஸ்டேஷனுக்கும் போயிட்டு இருக்குது. அப்படி இருந்தும் வந்து சிறார்கள் வந்து கஞ்சா பழக்கத்தை மது போதைப் பொருளுக்கு அடிமை இருக்காங்க. அது சம்பந்தமா என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்காங்க காவல்துறை?
இல்லை, இப்போது கஞ்சா சம்மந்தமாக இன்டென்சிவ் ரைட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இப்போ 2-3 நாளைக்கு மறுபடியும் நாங்கள் இன்டென்சிவ் ரோடு எல்லா ஸ்டேஷன்ஸும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி கஞ்சா இருக்கக்கூடிய எல்லாருமே ஸோ கேசஸை வந்து புக் பண்ணுறதுக்காக ஆஃபீஸர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஐஜியும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணுறதுக்கு எல்லா முயற்சிகளும் இருக்கும்.
இது பரவலாகவே வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து இப்போ காவலர்கள் பற்றாக்குறைன்ற ஒரு இது நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கு.
இல்லை, காவல் பற்றாக்குறை அது வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட்டு ஃபில் பண்ணிட்டோம். இருக்கிறத வந்து இப்போ ஸ்டேஷன் எங்கெங்கே இருக்கோ அதை வந்து நாங்கள் பார்க்குறோம். எப்படி இருக்கும் அதான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அது என்ன குறைகள் இருக்கோ அதை
அதே மாதிரி சார், இப்போ நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து பெரும்பாலான ஸ்டேஷன்கள் வந்து எல்லை வந்து வரையறுக்கிறது வந்து மறுசீரமைப்பு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது காரணம் என்னன்னா, இப்போ வருஷநாடுன்னு ஒரு ஊர்ல இருக்காங்கன்னா அந்த வருஷநாட்டுல இருந்து பக்கத்துல இருக்கவங்க வந்து வருஷநாடு போயிருவாங்க சார். அந்த வருஷநாடு பக்கத்துல வைகுநாடு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்காரங்க வந்து ரெண்டு ஸ்டேஷனை கடந்து கடமலை கொண்டு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஸ்டேஷன்கள்ல இருக்கு. போற ஸ்டேஷனை கடந்து அந்த ஸ்டேஷனுக்கு போற மாதிரி இருக்கு.
அது மாதிரி இருந்தது அப்படின்னா பார்ப்போம். எஸ்பிகிட்ட சொல்லி அது மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக மாற்றலாம்.
இப்போ எக்ஸாம்பிள் சொன்னா, இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள இந்த பொம்மராஜபுரம் அரசடின்ற ஏரியா இருக்கு சார். அவங்க வந்து 8 ஸ்டேஷனை கடந்து மேல மேகமலைக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன்.
அப்படியா சார்?
சார், ஜூரிஸ்டிக்ஷன் அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுருக்காங்க சார்.
ஓ
வில்லேஜஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் இது அரௌண்ட் 1970லேருந்து இருக்குது சார். ஸோ பக்கத்தில் ஸ்டேஷன் இருக்குது, but they cannot come to that station. They have to go for the long டிஸ்டன்ஸில் இருக்கிற ஸ்டேஷன் ஜூரிஸ்டிக்ஷன் வருது சார். அந்த issue not only for police, even revenue also they are facing the same issue sir.
Sir, இப்போ அது மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னேன்னா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி கலெக்டர் அண்ட் எஸ்பிகிட்ட பேசி மாற்றி அமைக்கணும். ஸோ அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம்.
Regarding ganja, I want to tell sir.
Yes,
So நீங்கள் கேட்குற கேள்விக்கு கஞ்சா நம்ம தேனி மாவட்டம்ல பார்க்கும்போது we have lot of seizures. Seizures every year it is increasing. Last year around 580 kgs has been seized. நீங்கள் சொன்ன மாதிரி இதில் நம்ம சிசிஎல் நம்ம ஜுவனைல்ஸு இன்வால்வ்டாக இருக்காங்க. ஸோ அதுக்குரிய விழிப்புணர்வு அண்ட் அது போலீஸ் மட்டும் கிடையாது, that is society has to take the responsibility. நம்ம police side we can chase them, we can register a case and we can create awareness. So we require cooperation from yourself. நமக்கு ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப் இருக்குது, அதில் நீங்கள் எல்லாமே you can give the information. So we will definitely take action. It should be a combined effort from all of us. And நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நமக்கு தேனி மாவட்டம்ல எல்லா complete SI manned stations are also inspector manned. இப்போ எல்லாமே இன்ஸ்பெக்டர்ஸ் தான் இருக்காங்க. SI manned station hardly 3 to 4. So நமக்கு எங்கேயுமே வேகன்சி ரொம்ப கிடையாது.
ஓகே.